ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுன்னு தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் இந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு வெறும் பாத்திரத்தில் வெண்டைக்காயை நல்லா பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எப்பயுமே வெண்டைக்காய் சொல்லுவேன், வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து பண்ணுங்கள். வெளியில் வச்சுருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் ரெண்டு நாள் எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பிசு பிசுப்பு தன்மை கம்மியாக இருக்கும். இப்போ வதக்கி எடுத்துகிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அந்த பாத்திரத்தை கழுவி எடுத்து வந்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம வதக்கும் போது கருப்பாக இருக்கும். அது கருப்பு எண்ணெய் சேர்த்து தாளிக்கும் போது இன்னும் கருப்பாயிடும். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இது என்ன வரமிளகா ஒன்றே ஒன்று, பச்சை மிளகா ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. இப்போ அதுலேயே வே பெரிய வெங்காயம் சேர்த்து பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச வன் வெண்டைக்காயை சேர்த்து அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நீங்களும் வீட்டில்.